திருமணத்தின் போது அழகாக இருந்த பெண் மருத்துவர் சைலஜாவின் முகத்தில் திருமணமான முதல் நாளிலேயே அவருடைய கணவர் அலங்கோலப்படுத்தியிருக்காரு. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆந்திர மாநிலம் சித்தூரை அடுத்த ஒரு கிராமத்தைச் சேர்ந்த சைலஜா என்ற இளம் மருத்துவருக்கும் அரசு பள்ளி ஆசிரியராக பணிபுரியும் ராஜேஷ் என்பவருக்கும் திருமணம் நடந்திருக்கு. பிரம்மாண்டமாக நடத்தப்பட்ட திருமணத்தை தொடர்ந்து அன்று இரவு சைலஜாவின் வீட்டில்தான் ராஜேஷ் தங்கியிருக்காரு. முதலிரவு அறைக்கு சென்ற சில நிமிடங்களிலே மாப்பிள்ளையின் செயலை கண்டு பயந்து சைலஜா வெளியே ஓடி வந்திருக்காங்க. ஆனால் அங்கிருந்த உறவினர்கள் சைலஜாவை சமாதானப்படுத்தி மீண்டும் அறைக்குள் அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த அறையில் சைலஜாவின் ஆடைகளை களைந்து ஒரு இரும்பு ராடால் சைலஜாவை அடிச்சிருக்காரு. அப்போது சைலஜாவின் அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த உறவினர்கள் உடனடியாக சைலஜாவை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்திருக்காங்க. இது குறித்து சைலஜா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அறைக்குள் சென்ற கொஞ்ச நேரத்திலேயே மாப்பிள்ளையின் செயல்கள் திருநங்கை போல இருப்பதாக என் பெற்றோரிடம் வெளியே வந்து சொன்னேன். இரவு 12:30 மணிக்கு வந்த அவருடைய பெற்றோர் அட்ஜஸ்ட் செய்து வாழ பழகிக்கொன்னு சொன்னாங்க. மேலும் அவரிடம் திருமணம் ஆகிவிட்டது, இவளை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று சொன்னதால் அவர் என்னை அறைக்குள் இழுத்துச் சென்று ஒரு இரும்பு ராடால் உடல் முழுவதும் கொடூரமாக தாக்கினார் என்று கண்ணீரோடு சைலஜா சொல்லியிருக்காங்க. பலத்த காயமடைந்த சைலஜாவை மேல் சிகிச்சைக்காக சென்னை வடபழனியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. இதனிடையே சைலஜாவின் உறவினர்கள் ராஜேஷை பிடித்து சித்தூரில் உள்ள ஒரு காவல் நிலையத்தில் ஒப்படைச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.